திருமலை திருப்பதியில குலசேகரப்படி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா அதுக்கு அப்படி பேர் வரத்துக்கு என்ன காரணம்னு தெரியுமா? ஒரு பக்தனின் தூய பக்திக்கு பெருமாள் எப்போதும் வெகுமதி அளிப்பாருன்றதுக்கு இதுவே கண்கண்ட சாட்சியாகும். பன்னிரண்டு ஆழ்வார்கள்லேயே மிகவும் குறிப்பிடத்தக்கவர் இந்த குலசேகர ஆழ்வார். அரசாட்சியை துறந்து பெருமானையே சரணாகதின்னு இருந்த அவர் ஒரு சமயம் திருமலை வந்து திருவேங்கடவனை தரிசிச்சு அவனோட அழகுல அப்படியே மெய் மறந்து இனி இங்கேயே ஏதாவது பிறவி எடுத்து அவனை நித்தமும் தரிசிக்கணும்ட்டு ஒரு பாடல் பாடினாராமா. என்ன பாடுறாரு? நாரையாக இருக்கணும்னு கேட்கிறாரு. எதுக்காக, எப்படி? ஊனேறு செல்வத்து உடற்பிறவி யான் வேண்டேன், ஆனேரேழ் வென்றான் அடிமை திறமல்லால் கூனேறு சங்கமிடத்தான் தன் வேங்கடத்து கோனேரி வாழும் குருகாய் பிறப்பேனேங்கிறாரு. இந்த உடம்பை வளர்க்கும் இந்த மனித உடம்பெடுத்து பிறத்தலை நான் விரும்பல. திருவேங்கடமலையில புஷ்கரிணியில குறுகாய் நாரையாய் பிறத்தல் வேண்டும்னு கேட்கிறாரு. அது சரி, கொக்காய் பிறந்தால் விரட்டப்படலாமே, அப்ப திருவேங்கடத்தை விட்டு போக நேரிடும். ஐயோ சுவாமி, எனக்கு அப்படி வேண்டாம், அப்படி ஆச்சுன்னா நான் உன்னை விட்டு ரொம்ப தூரம் போயிடுவேன், அதனால எனக்கு அந்த பிறவி வேண்டான்னு கேட்கிறாரு. சரி, அடுத்து என்ன கேட்கிறாரு? மீனாக பிறக்கணும்னு கேட்கிறாரு. தேனா பூஞ்சோலை திருவேங்கட சுனையில் மீனாய் பிறக்கும் விதியுடையேன் ஆவேனே. தேவலோகத்து இந்திரனாகவும் பூலோக அரசனாகவும் இருந்து அனுபவிக்கும் சுகத்தை விரும்பவில்லை. உன் மலையில் உள்ள நீர் சுனையில் ஒரு மீனாக பிறந்து உன்னை பிரியாமல் வாழ விரும்புகிறேன்னாராம். அது சரி, மீனாக பிறந்தாலும் பெருமாளே உன் அருகில வர முடியாது. நீர் சுனை வற்றினால் மீனாய் எடுத்த பிறவி வீணாய் போகும், அதனால இந்த பிறவியும் வேண்டாம். சரி, வேற என்ன கேட்கிறாரு? தங்க வட்டில் மின்வட்ட சுடராழி வேங்கடக்கோன் தானுமிழம் பொன்வட்டில் பிடித்துடனே புகப்பெறுவேனா வேனே. சிவன், பிரம்மா, தேவேந்திரர் என உன்னை காண வந்து நிற்க நீர் உமிழ்கின்ற தங்க விட்டிலை ஏந்தி உள்ளே புகும் பாக்கியம் தரும் விட்டிலாக பிறக்க வேண்டும்ங்கிறாரு. பொன்வட்டிலை பிடித்தால் உன் முகத்தை தானே சுவாமி பார்க்க முடியும், உன்னோட திருவடிகள் அல்லவா அடியாருக்கு பேரு, திருவடிகளை பார்க்க முடியாது போயிடும், அதனால இந்த பிறவியும் வேண்டாங்கிறாரு. சரி, வேற என்ன வேணும்? செண்பகமாய் பண்பகரும் வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்து செண்பகமாய் நிற்கும் திருவுடையேன் ஆவேனேங்கிறாரு. பாடல்கள் பாடி வண்டு கூட்டங்கள் திரியும் வேங்கடமலையில் செண்பக மரமாய் ஆவேனோ, தினமும் உன் திருவடிக்கு செண்பக மலர் கொடுத்து திருவடியில் நிலைப்பேனா அப்படின்னு கேட்கிறாரு.
மாதவா, செண்பக மரமா நிற்கும் பேரு புண்ணியம் செய்தவருக்கு தான் கிடைக்குமோ என்னவோ, அதனால வேற கேட்கிறேன் அப்படின்ட்டு புதராய் பிறக்க கேட்கிறாரு. ஏன் கேட்கிறாரு? எம் பெருமான் ஈசன் எழில் வேங்கடமலை மேல் தம்பமாய் நிற்கும் தவமுடையேன் ஆவேனே. எல்லா உலகுக்கும் தலைவனான பெருமானுடைய அழகிய இத்திருமலையில் தம்பமாக, அதாவது புதராக நிற்கும்படியான பாக்கியத்தை கொடுப்பாயா அப்படின்னு கேட்கிறாரு. முள் செடியாய் நின்றால் எனக்கு மட்டுமே பயன், பெருமானுக்கோ அவனுடைய அடியாருக்கோ எந்த பயனும் இல்லை, அதனால அதுவும் வேண்டாம் சுவாமி அப்படிங்கிறாரு. அடுத்து என்ன கேட்கிறாரு? சிகரமாய் பிறத்தல் வேண்டும்ங்கிறாரு. தென்னவன வண்டினங்கள் பண்பாடும் வேங்கடத்துள் அண்ணனைய பொற்குவடா அருந்தவத்தன் ஆவேனேங்கிறாரு. இங்கு இருக்கும் பல சிகரங்களுக்குள் ஒரு சிகரமா நின்றால் இறைவன் இருக்கும் இடம் இது என்று அடியவர்க்கு உணர்த்தும் பேறு கிடைக்கும். நாராயணா, பொன்மயமான இம்மலையில சிகரமாய் நின்றாலும் யாருக்கும் பயனில்லாம போயிடும், அதனால அதுவும் வேண்டாம் சுவாமி. சரி, வேற என்ன? காட்டாற்றாய் பிறக்கணுங்கிறாரு. தேனார் பூஞ்சோலை திருவேங்கட மலை மேல் காணாராய் பாயும் கருத்துடையேன் ஆவேனே. திருமலையில் நான் காட்டாற்றாய் இருந்தால் உன் திருமுழுக்குக்கும் அடியாரின் தாகம் தீர்க்கவும் ஆவேன். எனவே இந்த பிறவியை நான் வேண்டேன் சுவாமிங்கிறாரு. அப்புறம் மாதவா, நான் காணாராய் நின்றாலும் உன் கோவிலை சுற்றி அடர்ந்த காடுகள் இருப்பதால உன் அடியார்கள் உன் கோவிலை அடைய முடியாமல் போகலாம், அதற்கு நானே தடையாய் இருந்து விடுவேனோ, அதனால இந்த பிறவியும் வேணா சுவாமி அப்படிங்கிறாரு. சரி, வேற என்னப்பா? வழியாக கிடக்கின்ற நிலை. சோலை திருவேங்கடமலை மேல் நெறியாய் கிடக்கும் நிலையுடையேன் ஆவேனே. உன் கோவிலை சுற்றி காடுகள் இருப்பதால் அடியார்கள் வர முடியாமல் போகலாம், அவர்களுக்கு பாதை வேண்டுமே, அதனால அவங்களுக்கு வழியா இருக்கிறேன் சுவாமிங்கிறாரு. அப்புறம் பரந்தாமா, உன் கோவிலுக்கு வருவதற்கு பல வழி இருக்கலாம், நான் வழியா கிடந்தாலும் அடியார்களுக்கு அது பயன்படுத்தாமல் போனால் அவர்கள் திருவடி என் மேல் படாமல் போய்விடும், எனவே வழியாகவும் பிறக்க வேணாம் சுவாமி. சரி, வேற என்னதான்ப்பா ஒரு முடிவுக்கு வாப்பான்னு பாக்குறாரு. அடுத்து கேக்குறாரு, படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேங்கிறாரு. அடியாரும் வானவரும் அறம்பயரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே. உன்னை காணவரும் அடியார்களின் திருவடிகள் என் மீது பட வேண்டுமாயின் உன் திருக்கோவிலின் படியாக இருக்க வேண்டும். திருமலை ஆண்டவன் சந்நிதியில் ஆண்டவனின் பவளவாயை எக்காலும் பார்த்து கொண்டே இருக்க வேண்டும்னா அதுக்காக தன்னை அவர் கோவில் வாசற்படியாகவே வைத்து கொள்ள வேண்டும் என்று குலசேகர ஆழ்வார் மனமுருகி வேண்டிக் கொள்கிறார்.
எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேன். உம்பர் உலகு ஆண்டு ஒரு குடைக்கீழ் ஊர்வசி தன் அம்பொற் கலை அயல்குள் பெற்றாலும் ஆதரியேன் செம்பவள வாயான் திருவேங்கடம் என்னும் எம்பெருமான் பொன்மலை மேல் ஏதேனும் ஆவேனே. ஆமா, நான் ஏன் இப்படி இது வேணும் அது ஆகணும் இது ஆகணும்னு வேண்டிட்டு இருக்கேன்? அடியவனுக்கு அழகு தன் தலைவன் தன்னை எந்த நிலையில் வைத்தாலும் அதில் மகிழ்ந்திருந்து தலைவனுக்கு தொண்டு செய்வதே ஆகும். அதனால் நீ என்னை எந்த நிலையில வச்சாலும் சுவாமி அதற்கிணங்க ஏதேனும் ஒன்றாய் திருவேங்கடை மலை மேல் ஆவேனான்னு. இப்படி திருமாலின் மீது கொண்ட பக்தியினால இந்த பத்து பாசுரங்களை குலசேகர ஆழ்வார் மனமுருகி பாடியுள்ளார். இதுதான் பக்தியின் வெளிப்பாடு. ஓம் நமோ நாராயணாய.